ஜோதிட நண்பர்களே, மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஒன்று முதல் பனிரெண்டு பாவகங்களில் கிரகங்கள் நின்ற பலன்கள். அதிலே பனிரெண்டாம் பாவகத்தினுடைய பலன்கள். பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் உயர்ந்த தோற்றமுடையவராகவும் எப்பொழுதும் பிரயாணத்தில் ஈடுபடும் தன்மை கொண்டவராகவும் தந்தையுடன் விரோத மனப்பான்மை கொண்டவராகவும் விளங்குவார். வருவாய்க்கு மீறிய செலவினங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கண் பார்வையில் குறைகள் ஏற்படும். அற்ப சந்ததி உடையவர். ஒரு சிலர் அரசாங்க தண்டனைக்கு உள்ளாவார். மிகவும் தைரியசாலி. இவர் சேமிக்கும் பணத்தை பிறர் அனுபவிப்பார். இவர் நடவடிக்கை பிறருக்கு சந்தேகத்தை உண்டாக்கும். எதை பற்றியும் கவலை கொள்ள மாட்டார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சிறு வயதில் தண்ணீரில் கண்டம் ஏற்படும். சிறிய விஷயங்களிலும் இவர் தலையிடுவார். ஏதாவதொரு அங்கஹீனம் இவரை கவலைக்குள்ளாக்கும். மன அமைதியின்மை, மறதி, நாணயம் நிற்காது. மதிவு நுட்பம் வாய்ந்தவர் எனினும் மதி இழந்தவர் போல் பிறர் கண்களுக்கு தோன்றிடுவார். இவர் திறன் வெளிநாடுகளில் புகழ்பெற்று விளங்கும். உறவினர்கள் அதிகம். பிறர் பழிப்பதை பொருட்படுத்த மாட்டார். பெண்களால் ஒரு சிலருக்கு வீண் அபவாதம் ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தயால குணம் உடையவர். செய்யத்தகாத செயல்களை செய்து மகிழ்வதில் அதிக பிரியம். உழைப்பாளி. வாழ்க்கையின் சுகத்தில் குறைபாடுகள். கண்களிலும் பாதங்களிலும் காயம் ஏற்படும் அல்லது ரண சிகிச்சை செய்து கொள்ள நேரிடும். பணத்தை தாராளமாக செலவு செய்வார். ஆயுள் காலத்தில் பெரும்பகுதி பிரயாணத்தில் செலவிடுவார். பிறர் சொல்வதை காதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மனைவியின் ஆரோக்கியம், குழந்தைகளை பற்றிய கவலை இவர் மனதில் சதா குடிகொண்டிருக்கும். அந்தரங்க விரோதிகள் உண்டு. துஷ்ட மிருகங்களின் பிடியிலும் சில சமயங்களில் சிக்கிடுவார். செவ்வாய் இந்த ஸ்தானத்தில் கெட்டிருந்தால் அவர் அரசாங்கத்திற்கு விருந்தினராகவும் சில காலம் இருந்திடுவார். அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் உள்ளத்தில் இருப்பதை மறைத்து பேசுவார். பேசுவது சிலரை ஈட்டியால் தாக்குவது போல் தோன்றும். கல்விமான் எனினும் அறிவிலிகளில் கூட்டத்திலும் இவர் சகஜமாக கலந்து கொள்வார். விரோதிகள் மறைமுகமாக சூழ்ச்சி செய்திடுவர். எளிதில் இவரை வசியப்படுத்த முடியாது. பிறருக்கு உபகாரம் செய்வதில் அதிகம் அக்கறை எடுத்துக்கொள்வார். குழந்தைகள் அற்பம். தாயாருக்கு சிறு வயதில் கன்னம் ஏற்படும். சோம்பலுக்கு விருந்தளிப்பார். சுறுசுறுப்புக்கும் விருந்தளிப்பார். சில தருணங்களில் சமூகத்திலிருந்து விடுபட்டு மறைந்திருப்பார். அடுத்து பனிரெண்டாம் இடத்தில் வியாழன் இருந்தால் சிறு வயதில் சகல யோக போகங்களை அனுபவித்து பிற்காலத்தில் சந்நியாசி ஆவார். பக்தி, ஞானம், கல்வி, கேள்வி நிறைந்தவராயினும் சிற்றின்பத்தின் மாய வலையில் சிக்கிக்கொள்வார். விரோதிகள் தீங்கு விளைவிக்க தயங்குவர். குழந்தைகள் அற்பம். சுகத்தை வெறுத்த போதும் சுகம் இவரை வெறுக்காது. குழந்தைகளின் முன்னேற்ற குறைவு இவர்களை பெரிதும் பாதிக்கும். பருகக்கூடாத கனிரசத்தை பருகுவதில் தனி இன்பம். நடைபுரிவதில் நிதானமே பிரதானம் எனும் கொள்கை உடையவர். வாழ்க்கை ஒப்பந்தத்திற்கு திருமணம் என்ற சடங்கு தேவைப்படாது. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க மாட்டார். ஒரு சிலர் கந்தர்வ விவா விவாகமும் செய்து கொள்வார். செலவிடுவதில் தாராள மனப்பான்மை உடையவர். தாழ்மையுடன் பணியாற்றுவார். வயிற்றில் சில கோளாறுகள் தோன்றும். கொடூரமான வார்த்தைகளை வெளியிட தயங்க மாட்டார். பாவச் செயல்கள் செய்வார். சோம்பலை உடையவர்.
தம்மிடமிருந்த பணத்தை பாத்திரம் அறியாமல் வழங்கியதன் விளைவாக ஏழ்மையில் சிலர் வருந்துவர். ஏவலாட்கள் செய்ய வேண்டிய பணியை தாமே செய்வார். அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் தனவந்தராக இருந்த போதிலும் வெளித்தோற்றத்திற்கு மாறுபட்ட தோற்றத்தை அளிப்பார். துர்நடத்தை உடைய பெண்களை உள்ளன்புடன் நேசிப்பார். தாராளமாக வாக்களிப்பார். ஆனால் சிக்கனமாக நிறைவேற்றிடுவார். கொடுத்த வாக்கை தவறுவார். தம்முடைய இச்சாபிலாசையை பூர்த்தி செய்து கொள்ள தேனினும் இனிய வார்த்தைகளை பேசி காரியம் முடிந்ததும் நஞ்சினும் கொடிய சொற்களை அள்ளி வீசுவார். மிகவும் சாமர்த்தியம் உடையவர். பரஸ்திரீயுடன் கேளிக்கை சல்லாபங்களில் பிரியம் உடையவர். சிறிய கல்வி எனினும் தோற்றத்திற்கு மேதாவி போல் விளங்குவார். விலையுயர்ந்த வாகனங்களில் சவாரி செய்வதில் பிரியம் உடையவர். ஆடம்பர வாழ்க்கையில் மோகம் இவருக்கு மிக அதிகம். அதற்கேற்றபடி வாழ்க்கை வசதியும் சூழ்நிலையும் இவருக்கு அமையும். சிறு வயதில் விவேகமானவர். வயது கடந்து சிலருக்கு திருமணம் ஏற்படும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் உடலில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். வழிநடையில் மிகவும் நிதான போக்கு. புறப்பட்ட இடத்திலிருந்து குறிப்பிட்ட இடத்தை சேருவதற்குள் பல தடைகள், இடையூறுகள், சந்திப்புகள் இடையே தோன்றிடும். சோம்பல், எதிரிகள் தொல்லை, ஒரு சிலருக்கு சிறைவாசம் உண்டு. அறிவில் சிறந்தவர் என பலரால் போற்றப்படுபவர். அரிய கலைகளில் தேர்ச்சி உடையவர். சூரிய வெளிச்சத்தை பார்க்க ஒரு சிலருக்கு கண் கூசும். நல்ல காரியங்களுக்கு செலவிட கை சுருங்கும், நடுங்கும். கண்களை பாதுகாப்புடன் வைத்திருப்பது நல்லது. இல்லையேல் அடிக்கடி கோளாறுகள் தோன்றும். பணத்தட்டுப்பாடு இவர் முன்னேற்றத்தை தடுக்கும். குழந்தைகள் அற்பம். ஒரு சிலருக்கு வயது கடந்த பிறகு குழந்தை ஏற்படும்.
மனோதைரியம் உடையவர். எனினும் செயலில் இவர் கோழை, சுய நம்பிக்கை இல்லாதவர். அடுத்து பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் சிறிய உடல் குறைபாடு பிறவியிலேயே தோன்றிடக்கூடும். சிறு வயதில் தண்ணீரில் கண்டமும் விஷ கண்டமும் ஏற்படும். அறிவை அதிகம் செலவிட மாட்டார். பணம் தானாகவே இவரை விட்டு பல வழிகளில் சரிந்துவிடும். குழந்தைகள் குறைவு. சிலருக்கு ரகசிய வருமானம் உண்டு. கொடிய செயல்கள் இவருக்கு திருப்தி அளிக்கும். ஆனால் இவருடைய செயல் இவருக்கே தீங்கு விளைவிக்கும். கால்களில் ஊனம் ஏற்படும். ஒரு சிலருக்கு யானைக்கால் வியாதியும் ஏற்படும். யாத்திரையில் பிரியம் உள்ளவர். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் ஞானி, தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர், தனவந்தர், செலவாளி, அந்நிய தேசத்தில் குடியேறுவர். கண் பார்வையில் சில குறைகள் இடையில் தோன்றிடும். அடிக்கடி யாத்திரை செய்வார். பிறந்த ஊரில் தங்க மாட்டார். அந்தரங்கமாய் கேள்விக்குரிய காரியங்களில் தயங்காமல் ஈடுபடுவார். பணத்தை லாகிரி வஸ்துக்களுக்கு தாராளமாக செலவிடுவார். நெடுநேரம் உறக்கம் கொள்ளார். பிறரை கீழ்ப்படிய வைக்க வேண்டும் என்பது இவருடைய நோக்கம். இதற்கு இணங்காவிடில் பல முறைகளை கையாள்வார். இவருடைய சொத்தை இவர் காலத்திலேயே பல வழித்துறைகளில் விநியோகம் செய்து நிர்மூலமாக்கி விடுவார். சம்சார பாரத்தை இவர் தாங்க மறுத்து விடுவார். இவர் முடிவை இவரே தேடிக்கொள்வார். பிறர் உதவியை என்றும் நாடமாட்டார். பலாத்காரம் இவருடைய ஆயுதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு. அடுத்தது ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, நன்றி.